வணக்கம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச தீவிரவாதி வாசிம் கான் கைது. உலக நாடுகளின் அமைதிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் தீவிரவாதிகளின் தலைவன் வாசிம் கான் சென்னையில் இன்று கைது செய்யப்பட்டான். உருவ ஒற்றுமையை வைத்து தமிழக போலீசாரை ஏமாற்றி தப்பிச் செல்ல முயன்ற அவனை டெபுட்டி கமிஷனர் திரு வல்லரசு அவர்கள் தன் உயிரை பணயமாக வைத்து கைது செய்தார். திரு வல்லரசுவுக்கு தமிழக முதலமைச்சர் தம் பாராட்டை தெரிவித்தார் மற்றும் மூத்த அதிகாரிகளும் அவரை பாராட்டினார்கள்.
இவ்வளவு நேரம் ஆகுது படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நவீன், நிஷா, அம்மா இங்க.
M for mummy, J for jewellery shop, N for 9 o'clock, W for waiting.
ஐயோ, 9 மணிக்கு நகை கடைக்கு வரச்சுனா மணி 12 ஆச்சே.
முதலாளி, அவங்க எப்ப போவாங்க முதலாளி?
கடைக்கு புதுசா?
ஆமா முதலாளி.
அதான் புது புதுசா கேள்வி கேக்குறேன்.
நான் வேணா உங்களை வெளியே அனுப்பிச்சு சட்டை மூட்டுமா?
ஏய், காரியத்தை கெடுத்து பழகுதாடா. அவங்க யார் தெரியுமா?
யார் முதலாளி?
பெரிய போலீஸ் ஆபீசர் பொண்டாட்டிடா. அவங்க வீட்டுக்காரர் வரலன்னு கோவத்துல இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கடை என்ன ஆகுமோ தெரியாதுடா. ஐயா ஐயா காப்பாத்துங்க ஐயா, என் கடையை காப்பாத்துங்க ஐயா. எங்க அப்பா ஆறுமுகம் செட்டி வந்தாரு வச்சுக்க என்ன கொண்டா போட்டுருவோம். ஐயோ
வாய முடியா ஈஸ்வர்.
ஐயா,
இதை கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்துட்டு வா.
ஐயோ
ஓ, நீ பயப்படுறத பார்த்தா எனக்கே பயமா இருக்கியா?
ஐயோ ஐயோ, நீங்களும் பயப்படுறீங்களா? ஐயோ
இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வா.
அம்மா, ஐயா உங்ககிட்ட இந்த போனை கொடுக்க சொன்னாரு. தப்பிச்சுங்களா?
டார்லிங் அஞ்சலி, அஞ்சு, சாரிம்மா, உன் கோபம் நியாயமானதுதான். 9 மணிக்கு வர சொல்லி 1 மணிக்கு வந்தது என் தப்பு தான். அதுக்கு என்ன தண்டனைனாலும் கொடு, அதை வீட்டுல வந்து கொடு. இத பாருமா, இது புது இடம், நான் ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர். ப்ளீஸ்மா.
ஐயோ ஐயா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க வரலன்னா என் கடை நுறுங்கிடு போலக்குது ஐயா.
ஐயோ யோ, ஏன் ஓட்ட பள்ளியில நண்டு விட்ட மாதிரி கத்திக்கிட்டே இருக்க? தள்ளியா? ஐயோ, ஆ பாத்து ஈஸ்வர், பாத்து பாத்து ஈஸ்வர்,
ஐயா
ஐயோ, என்னங்க என்னங்க,
வலிக்குது.
என்னாச்சுங்க? இவ்ளோ பெரிய கட்டு யார் போட்டா?
நான் தான் போட்டேன். ஹாஸ்பிடல்ல போட்டாங்கம்மா. சரி சரி வா, நகை வாங்கலாம்.
ஐயோ, நகையெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. உங்க காலுக்கு என்னாச்சு?
இந்த பாருமா, நீ நகை ரொம்ப நேரமா காத்துக்கிறதா, வா போய் நகை வாங்கலாம்.
ஐயோ, நகை வேண்டாங்க, வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஆமாய்யா, நீங்க போங்க ஐயா, எல்லா நகையும் உங்க வீட்டுக்கு அனுப்புறேன்.
ஆமாமா, நீங்க வாங்க வீட்டுக்கு போலாம்.
போங்க. ஆறுமுக செட்டியா, உன் கடைக்கு ஆயுசு கெட்டியா.
திருடனை பிடிச்சிட்டேன், கால் மாட்டிக்கிச்சு. காலை விடுமா, நீ நகைக்கடையில இவ்வளவு நேரம் காத்து கிடந்தியா, அதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
பாத்துங்க, மெதுவா மெதுவா மெதுவா. என்ன?
Pain pain.
கால்ல என்ன டாடி இவ்வளவு பெரிய கட்டு?
Accident accident.
இப்பதானா?
இது இப்பதான்.
எத்தனை மணிக்கு?
ஏய், நீங்க வாங்க. டாடிக்கு அடிபட்டு எவ்வளவு பெரிய கட்டோட வந்திருக்காரு.
ஆமா ஆமாடி.
நீங்க என்னன்னா எப்ப அடிபட்டது, எப்படி அடிபட்டதுன்னு தள்ளுடா தள்ளு. நீங்க உட்காருங்க. பாத்து, ஐயோ மெதுவா மெதுவா பாத்து.
ஏமா ஏமாடி,
கால் எடுங்க, இங்க வைங்க, இங்க வைங்க.
வலிக்குது. ஒண்ணுமில்ல, வா.
என்னங்க இப்படி?
மம்மி.
ஏய், டாடிக்கு அடிபட்டிருக்குல்ல, சும்மா தொந்தரவு பண்ணாம பேசாம போய் படுங்க, போங்க.
படுக்கிறோம் மம்மி. ஆனா
ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்சம் காஃபி கொண்டாமா.
இதோ இப்ப கொண்டு வரேன்.
ஏண்டா துருவி துருவி கேள்வி கேட்கிற? உங்க அம்மாவே பரவாயில்ல.
கால்ல அடிபட்டிருக்குன்னு நீ பொய் தானே சொன்ன?
ஆமா,
பொய் சொல்லக்கூடாதுன்னு நீ தானே சொன்ன.
இது பொய் இல்லடா, இது வேற மாதிரி.
மாதிரின்னா?
நீ சின்ன பையன், என்ன மாதிரி பெரிய ஆளானதான் உனக்கு புரியும். நீ சமத்து பையன்ல, போய் படுப்பா.
அப்ப மாமல் கொடு.
போலீஸ்காரன்ட்டே மாமூலா? சரி வா. போ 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 வா.
டாடி எனக்கு
போ போ போ. அஞ்சலி.
நல்ல வேலைங்க, நீங்க மட்டும் ஓடி வந்து என்ன பிடிக்கலன்னா நானும் உங்களை மாதிரியே கால்ல கட்டு போட்டு.
நான் எவ்வளவு திருடங்கிற ஓடி ஓடி பிடிச்சிருக்கேன், உன்னை பிடிக்காம விட்டுருவேனா? நான் இருக்கும்போது கவலைப்படாதம்மா.
ஒண்ணும் இல்லையா?
ஐயோ வலிக்குது காலு. அம்மா எம்மா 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 அஞ்சலி.
இந்தா தம்பிகிட்ட கொண்டு போய் கொடு. அவங்களையெல்லாம் வயிறு நிறைய சாப்பிட சொல்லு.
சரிங்க.
ஆ சார்,
எஸ்,
பெஞ்செல்லாம் போட்டு வச்சிருக்கு, அங்க உட்காராம புரோட்டா போடுற கல்லு மேல உட்கார்ந்து இருக்கிறீங்க.
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ஆ
எவனாவது வந்து கொத்து புரோட்டா நினைச்சு கொத்திட்டான்னு வச்சுக்க.
ஆ,
ஆ
ஒத்தட்டம் பாத்துக்கலாம்,
அப்புறம் பாத்துக்கலாங்கிறியா?
அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்புறம் பார்க்க முடியாது.
யாரா நீங்க? எதுக்குடா அந்த பொண்ணை துரத்திட்டு வந்து இப்படி கலாட்டா பண்றீங்க?
பாண்டி, கீழே ஏதோ சத்தம் கேக்குது, என்னன்னு போய் பாரு.
டேய் வேண்டாம், மரியாதை போயிருங்க. ஏரியா தெரியாம வந்து விளையாடுறீங்க. போகும்போது எவனும் முழுசா போக மாட்டீங்க.
முதல்ல நீ முழுசா இருப்பியான்னு பாருடா.
டேய், நம்ம அண்ணனை யாரோ அடிக்கிறாங்கடா.
என்னது?
Hello, control room.
Sir, ரவுடித்தனமாடா பண்றீங்க?
சார், சார், நான் ரவுடி இல்லை சார். நாங்க ரவுடி இல்லை சார். சார், சார், நான் ரவுடி இல்லை சார்.